அம்மாவோட வாக்காளர் என்ன, தந்தையோட வாக்காளர் எல்லாம் கேட்டாங்கன்னா எங்கே போய் பேச முடியும்? இப்போ நானே எங்கள் ஃபேமிலியில் கேட்டாங்கன்னா நிச்சி ஃபோனை வைந்தான் பட்டுன்னு சொல்லுவாங்க. என்னோட Aadhaar, PAN, transgenders I D card, gazette certificate, அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட்டு, இன்னும் நம்ப மாட்டீங்க. இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் சரி கட்டுமே எனக்கு வந்து பெரிய விஷயமாயிடுச்சு. இவ்வளோ நெருக்கத்தில் ஒரு நாலு மாதம் தேர்தல் வர இடத்துல வந்து இவங்க புஷ் பண்ணுறாங்கன்னா சம்திங் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் இந்த மத்திய அரசை பற்றி. ஏன்னா திருநங்கையே வந்து ஒரு கவுன்சிலராக இருக்கிறாங்க, ஒருடைய கட்சியில் வேட்பாளர் நின்றுருக்குறாங்க. அண்டு வந்து ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கே வந்து ஸ்போக் பர்சனாக அப்சரட்டியும் இருக்கிறாங்க. அவங்களும் ஆசை இருக்கும் இல்லையா, இப்போ ஓட்டு போடணும், அதுக்கான விஷயங்களை பண்ணணும்ன்ட்டு. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இதெல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா தான் முடியும்ட்டோம். இது இல்லைன்னா இன்னொரு ஃபார்மையும் அட்டாச் பண்ணுங்கன்னா எங்கே போய் பண்ணுவாங்க? transgenders ஓட்டர் ஐடி அந்த SIR வந்து தனியாக வச்சுருந்தாங்கன்னா it is okay பண்ணலாம். இல்லை பொதுமக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கும் அப்பா அம்மா பேர்லாம் எல்லாமே கேட்பீங்கன்னா அப்போ ரொம்ப கஷ்டம்.
மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள்லாம் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. எதிர்ப்புனா இந்த குளறுபடிகளை வந்து கண்டறிந்து அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், போதிய அவகாசம் வேண்டும், ஆனால் நீங்கள் அவசர கோலத்தில் ஏன் இது இப்படி செயல்படுத்துறீங்க அப்படிங்கிறத சொல்லி பல்வேறு போராட்டங்கள்லாம் அறிவிச்சாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பல இடங்களில் வந்து இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுல பல்வேறு பிரச்சனை இருக்குது, அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, அதாவது ஏற்கனவே ஆண்கள் பெண்கள் இருவருமே இந்த வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கக்கூடிய நிலை இருக்கிறது. பல கிடுக்குப்பிடி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. இந்த நிலையில் ஆண்கள் பெண்களுக்கே இந்த பிரச்சனைனா டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது திருநங்கைகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குதுன்றது குறித்து நம்மிடையே பேசுவதற்கு திருநங்கை மயூரா கணேசன் இருக்கிறார். அவரிடம் கேட்டு பெறலாம்.
முதல்ல வந்து டிரான்ஸ் பீப்புள்னு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க, ஃபேமிலியோட வந்து டச்சே இருக்காது மேக்ஸிமம் பீப்புளுக்கு எல்லாமே. ஸோ எல்டர் டிரான்ஸ்வுமன் எங்கே டிரான்ஸ் பீப்புள் இருக்காங்க, இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே ஃபேமிலியோட கவுண்டிங்ஸ் எல்லாமே இருக்கும். அவங்களுடைய அப்பா அம்மா என்னென்ன ஓட்டர் ஐடி எல்லாமே செக் பண்ணிட்டு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ண முடியும். But what about others peoples? People are அக்ச அக்செப்டேஷன் இல்லாத ஒரு ஃபேமிலிலேருந்து வந்த ஒரு பீப்புளுக்கு எப்படி இருக்க முடியும்? அது கொஞ்சம் ஹார்ட் தானே. அப்போ வந்து அவங்களால வந்து அந்த ஃபார்ம் எப்படி என்டர் பண்ண முடியும்? ஸோ புது புதுசாக வந்த விஷயங்களை வந்து மாற்றுறதுக்கு நல்ல விஷயம் தான். எப்படி வந்து இதை மாடிஃபை பண்ணி சில எல்லா கம்யூனிட்டி மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றத இவங்க செக் பண்ணியிருக்கலாம். அதை தவற விட்டுட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நெருக்கத்தில் ஒரு நாலு மாதம் தேர்தல் வர இடத்துல வந்து இவங்க புஷ் பண்ணுறாங்கன்னா சம்திங் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் இந்த மத்திய அரசை பற்றி. நல்ல விஷயமா வரவேற்கத்தக்க இருந்தாலும் அது ரெண்டு வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி கிளியர் பண்ணியிருந்திருக்கலாம். விடுபட்டவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கலாம். But it's a bad idea. But anyhow வந்து ப்ராசஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனதுக்காக வேறு வழி இல்லை. லெட்ஸ் என்ன நடக்குதுன்றது.
பல திருநங்கைகள் வீட்டை விட்டு வெளியேறி வந்து பல இடங்களில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது எப்படி இந்த வாக்குரிமை பெற போகிறாங்க? அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைலாம் சந்திக்கிறாங்க?
என்னோட வாக்கு வந்து என்னோட உரிமைன்னு சொல்கிறாங்க. எல்லா பிரஜைகளுக்கும் இந்திய பிரஜைகளுக்கும் வாக்களிக்க உரிமை இருக்குது. என் தலைவரை நான் சூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கண்டிப்பாக கடமை இருக்குது, உரிமையும் இருக்குது. அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி குளறுபடிகளை கொண்டு வந்து திருநங்கைகள்லாம் வந்து மோஸ்ட் ஆஃப் the படிப்பறிவு இல்லைன்ற ரீசனுக்காக தான், ஏன்னா ஸ்கூல்லேருந்தே வெளியே ஓடி வந்துடுறாங்க இல்லையா? அந்த படிப்பை படிக்கலன்றதால தான் வந்து பாலியல் தொழிலுக்கும் பிச்சையும் எடுக்கிறாங்க. அவங்க அந்த தொழில் பண்ணிட்டு வராங்க மேக்ஸிமம். ஸோ எல்லாருமே வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனே கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்குலாம் வந்து சொல்லி புரிய வச்சு பண்ணுறதுக்குள்ளே வந்து they are losing. இப்போ அவங்க எல்லாம் ஒரு கம்யூனிட்டி எல்லாமே இந்த தலைவர் எனக்கு நல்லா பண்ணுறாரு, இல்லை தலைவர் வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு ஒரு கம்யூனிட்டி பீப்புள் வந்து திங்க் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு ஒன் சைட் மைண்ட் இருக்கும் இல்லையா, இது போய் பண்ணணும்ன்ட்டு. அவங்க எல்லாரையும் ஸ்டாப் பண்ணுற மாதிரி தானே இருக்குது இந்த விஷயம் எல்லாமே. ரொம்ப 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 தப்பான விஷயம் இது. அண்ட் இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இதை that means தேர்தல் வர பக்கத்தில் வந்து பண்ணுறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இன்னும் குழப்படி நடந்துன்னு தான் இருக்குது. இது சரி கட்ட முடியாது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் ட்ராப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ இது போன்ற படிவங்கள்ல பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது. நீங்கள் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்கீங்களா? அதில் உள்ள பிரச்சனை பற்றி சொல்லுங்கள்.
சார், இப்போ மெயினாக கேட்கறதே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட வாக்காளர் என்ன, தந்தையோட வாக்காளர் என்ன கேட்டாங்கன்னா எங்கே போய் பேச முடியும்? இப்போ நானே எங்கள் ஃபேமிலியில் கேட்டாங்கன்னா நிச்சி ஃபோனை வைந்தா பட்டுன்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் அவங்களுக்கு தலைவலிக்கு நான் போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா? அது எல்லாமே நான் என்னோட Aadhaar, PAN, transgenders I D card, gazette certificate, அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட்டு, இன்னும் நம்ப மாட்டீங்க, இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் சரி கட்டவே எனக்கு வந்து பெரிய விஷயமாயிடுச்சு. அதை தவிர்த்தும் இல்லாமல் இது எக்ஸ்ட்ரா ஒரு வாக்காளர் அடையாள அட்டை வேறு நம்ம பண்ணணும்னா கண்டிப்பாக அது ஒரு முட்டாள்தனமாக ஃபீல் ஆகுது.
இதையெல்லாம் எளிதாக்குவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேணும்னு உங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது?
இப்போ வந்து நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எல்லாரும் பார்க்குறாங்க, மொபைல்லேயே யார் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பொது அறிவு இருக்குது. தனக்குன்னு ஒரு தலைவன் வர வேண்டும் என்ற ஒரு விஷயம். ஏன்னா திருநங்கையே வந்து ஒரு கவுன்சிலராக இருக்கிறாங்க, ஒருடைய கட்சியில் வேட்பாளர் நின்றுருக்குறாங்க. அண்டு வந்து ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கே வந்து ஸ்போக் பர்சனாக அப்சரட்டியே இருக்கிறாங்க. ஸோ ஒரு கட்சியில தலைமை வகுப்பு வகிக்கிறாங்க, அந்த அளவுக்கு திருநங்கைகளாக இருக்கிறாங்க. ஸோ இப்படி இது அவங்களும் ஆசை இருக்கும் இல்லையா, இப்போ ஓட்டு போடணும், அதுக்கான விஷயங்களை பண்ணணும்ன்ட்டு. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இதெல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா தான் முடியும்ட்டோம். இது இல்லைன்னா இன்னொரு ஃபார்மையும் அட்டாச் பண்ணுங்கன்னா எங்கே போய் பண்ணுவாங்க? சரி ஓகே, அப்படியே பண்ணுறதா இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் உதவுற மாதிரி உங்கள் சிஸ்டம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ ஓகே. அதுவுமே திங்க் பண்ணணும், எப்படி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாங்க? அம்மாவோட அப்பாவோட அடையாள அட்டை என்னெல்லாம் யார் போய் எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் சொல்லுங்க. இறந்து போயிட்டார் அவரு, அப்புறம் அடையாள அட்டை வந்து காணாம போயிருக்கும், அதை போய் தேடி கண்டுபிடிச்சிக்க முடியுமா? இல்லாத விஷயத்தை எப்படி நம்ம கொண்டு வர முடியும்? மெயினா இப்போ திருநங்கைன்னு அங்கீகரிக்கப்பட்டு திருநங்கை ஐடி கார்டு வந்ததே வந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் தான். அப்போதான் வந்து நலவாரிய திட்டம் இல்லாமல் ஆரம்பிச்சது. திருநங்கை ஐடி கார்டு வரணும், அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து திருநங்கைன்னு அறியப்பட்டு ஆதார் கார்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு தான் மாற்றணுமே சொன்னாங்களே. ஸோ ஒரு ஒரு சட்டம் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு மக்களுக்காக இயக்கம் வர் வரும்பொழுது அவங்கள வந்து ஸ்பெஷலைஸாக கண்டுபிடிச்சி இந்த மாதிரி விஷயம் இவங்களுக்குலாம் வந்து கூடாது அப்படின்னு ஸ்பெஷல் transgender ஓட்டர் ஐடி அந்த SIR வந்து தனியாக வச்சுருந்தாங்கன்னா it is okay பண்ணலாம். இல்லை பொதுமக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கும் அப்பா அம்மா பேர்லாம் எல்லாமே கேட்பீங்கன்னா அப்போ ரொம்ப கஷ்டம். நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். மெயினாக அப்பா அம்மா கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சு அவங்ககிட்ட ஐடி கார்டை வாங்கி வீட்டுக்கு போனாலே வேணாம்னு சொல்லி துரத்துறவங்க மத்தியில் போயிட்டு நம்ம எப்படி அதை வாங்க முடியும்? ரொம்ப சிம்பிளிஃபைடாக ஒரு ஃபார்மை நீங்கள் கொடுங்க. இவ்வளோ குளறுபடிகள் வேணாம். அம்மா பேர், அம்மாவோட அப்பாவோட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் சிம்பிளாக வந்து ஓட்டர் ஐடிக்கு வந்து உங்களோட எப்படி ஓட்டர் ஐடி ஃபில்அப் பண்ணி அமிச்சோமோ ஆதார் எண் கொடுங்க, உங்களுடைய எந்த வீட்டு அட்ரஸ் கொடுங்க. வீட்டு அட்ரஸ் மாறி இருந்தாங்களோ அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ வீட்டு அட்ரஸ்க்காக ஆதாரை மாற்றிட்டு வர சொல்வீங்க நீங்கள் மறுபடியும். ஸோ பெரிய விஷயம் இல்லையா இதெல்லாமே? எப்படி சாத்தியமாகுன்றது எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. வாலண்டியர்ஸ் வந்து முன் வரணும். இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு ஃபேமிலிஸ் இருப்பாங்க தமிழ்நாட்டு லெவல்லையுமே. அந்த ஃபேமிலியில் வந்து ஒரு ஆள் வாலண்டியராக போகணும். இல்லை ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாமே இங்கே தமிழ்நாட்டிலையுமே இருக்குது, தன்னார்வ தொண்டாளர் இருக்காங்க, கவர்மெண்ட் மூலமாக வந்து ஃபண்டிங் பண்ணுற ஆர்கனைசேஷன்லாம் இருப்பாங்க. அவங்களாம் முன் வந்து திருநங்கைகளுக்கு வந்து கிட்ட போயிட்டு அவங்களுக்கு ஃபார்மை ரெடி பண்ணி கொடுத்து அவங்களாம் வந்து கன்ஃபார்ம் ஆச்சா இல்லைன்றதை செக் பண்ணி கிளியர் பண்ணணும். அப்படி ஒரு ப்ராசஸ், ஒரு ப்ரோட்டோகால் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தான்.
இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துல பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you so much.